ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பாருங்கள், எங்கள் ஊரில் சரியான மழைங்க. உங்கள் ஊரில் மழையான்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி மழை கிளைமேட்டு சில்லுன்னு இருக்கிறதுனால இன்றைக்கி வீட்டில் எக் ரைஸ் செய்யலான் இருக்கோம். வாங்க பார்க்கலாம். சேனல் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி என்ன ரைஸ் பார்க்க போகிறோன்னா எக் ரைஸ் பார்க்க போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்க செஞ்சு பாருங்கள். கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இதை தினமும் கேட்பாங்க. உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். கடையில் வாங்கி சாப்பிட்றதோட நம்ம வீட்டில் செய்கிறது எவ்வளோ மேலுங்க. இது ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மறந்துடாமல். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். நல்லா காயட்டும். இப்போது எக் ரைஸ்க்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது தேவையான பிரியாணி இலை, பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க. நல்லா பொரியட்டும். இப்போது அதோட ரெண்டு ஏலக்காய் சேர்த்திங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி மாதிரியே டேஸ்ட் இருக்கும். இப்போது ஒரு வெங்காயம் பெரிய சைஸில் கட் பண்ணி வச்சுருக்க பொடி பொடியாக அதை சேர்த்திக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ எக்கை அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வெங்காயம் எடுத்துக்கலாம். உங்களுக்கு அதிகமாக வீட்டில் வெங்காயம் சாப்பிடுவாங்கன்னா அதிகமாக சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நாலு பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கட்டும். இது நான் பேக் கேமராவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, கிளாரிட்டியாக இல்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபோனில் கேமரா அப்படி தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கிளாரிட்டியாக எடுக்க ட்ரை பண்ணுறேன். இப்போது இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம்னா, நான் பொடி பொடியாக கேரட்டும் பீன்ஸும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வீட்டில் எனக்கு கேரட் பீன்ஸ் வேண்டாம், குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்கன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்கும். நான் கேரட் பீன்ஸ் வீட்டில் இருந்ததுனால நான் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாகவும் செஞ்சிடலாம் வீட்டில் இருக்கிறத வச்சு. நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிடுச்சு, உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போது இந்த டைமில் நான் தக்காளி நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது தக்காளி வணங்க அதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ பாருங்கள், முட்டைக்கோஸ் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது அதுக்கு தேவையான மஞ்சள்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு கட்டி பூண்டு இஞ்சி போட்டு நல்லா தட்டி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது அதுக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் கறி மசாலா போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் பிரியாணி மசாலா கொட்டிக்கலாம். கொஞ்சம் வரமிளகாய் தூள் கொட்டிக்கலாம் தேவையான அளவு. இப்போ மிளகாய் வ பச்சை மிளகாய் சேர்த்தாதவங்க வரமிளகாய் தூள் கூட இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், பச்சை மிளகாய் அவாய்ட் பண்ணிவிட்டு. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் என்ன பண்ண போகிறோன்னா முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து வீட்டில் பத்து முட்டை எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், உடச்சி ஊற்றிக்கிட்டேன். இதுலையே பெப்பர் தூள் சேர்த்துக்கிட்டேன் மேலால். இப்போ பெப்பர் தூள் இங்கே பாருங்கள் போடுறேன்னா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. முட்டை வந்து கொஞ்சம் கெட்டி கெட்டியாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாருங்கள், ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. சாதமும் ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிக்ஸ் பண்ணிட்டேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அடுத்த நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.